ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண தமிழ் ஞானபூமி சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. எந்நாட்டிலும் நன்னாடாக விளங்கும் சோழ வளநாட்டில் காவிரி நதியாம் குடமுருட்டி ஆற்றின் வடபாகத்தில் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் நீர்வளமும் நிலவளமும் நிரம்பிய ஸ்ரீ நித்திய கல்யாணி அம்பிகா சமேத ஸ்ரீ நாகநாத சுவாமி ஆலய ஈசான திக்பாகத்திலும், சாந்தவழி ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி ஆலயத்தின் கிழக்கு பாகத்திலும், திருச்சேறை ஸ்ரீ சாரநாத பெருமாள், ரிணவிமோச்சன பெருமான் ஆகிய ஆலயங்களுக்கு மேற்கு திசையிலும் சேஷமும் முதர்முக கடலும் பூஜை செய்ததனால் சேஷ கணேசபுரம் என்றும் பின் நாகரசம்பேட்டை என்றும் புகழ்பெற்ற இந்த சிறிய கிராமத்தில் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி சுரூபமாய் ஸ்ரீ சாஸ்தா ஐயனார், ஸ்ரீ பீடோபகாரி பிடாரி அம்மன் ஆகிய பரிவார தேவதைகளுடன் வீற்றிருக்கும் அருள்மிகு அழகு நாச்சியம்மன் ஆலயத்தில் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருத வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி 30/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று உலக புகழ்பெற்ற மாபெரும் தூக்குத்தேர் திருவிழா நடைபெற்றது. அஷ்டகாளிகளில் ஐந்தாம் அவள் அழகு நாச்சியார் என்பது ஐதீகம். பொதிகை மலையில் வந்தமர்ந்த அஷ்டகாளியர்கள் ஒவ்வொருவரும் பொதிகை மலை அடிவாரமான நெல்லை, தூத்துக்குடி, குமரி மாவட்டங்களில் குடியமர்ந்து பின்னர் மற்ற பகுதிகளுக்கு தம்முடைய திருவிளையாடல் காரணமாகவும் வழிபடும் பக்தர்கள் இடப்பெயர்ச்சி காரணமாகவும் பிடிமண் மூலம் ஆங்காங்கே கோயில் கொண்டுள்ளனர். பெயருக்கேற்றாற்போல் அழகு ததும்ப காட்சி தருவாள் ஸ்ரீ அழகு நாச்சியம்மன். மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது என்பது போல சிறிய ஆலயம்தான் என்றாலும் இத்திருக்கோவில் சாநித்தியம் நிறைந்ததாக இருக்கிறது. அழகு நாச்சியம்மன் வம்சத்தை காப்பவள், கல்வி செல்வத்தை தருபவள் மற்றும் இயற்கை வளம் செழிக்க செய்பவள் என்பது ஐதீகம். அழகு நாச்சியம்மனுக்கு சித்திரை மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை கோடை விழா நடைபெறுகிறது. காரணம், அது வயல் அறுவடை முடிந்து மழை, குளிர், பனி இல்லாத கோடை மாதமாக இருக்கும் என்பதால். சித்திரை மாதத்தில் ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று முதல் காப்பு கட்டி திருவிழாவை தொடங்குகிறார்கள். காப்பு கட்டிய செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை இரண்டாவது காப்பு கட்டி முதல் மண்டகப்படி தொடங்கும்.
தூக்குத்தேர் மற்ற தேர்களைப் போன்று அல்லாமல் தூக்குத்தேரை ஒரு நாளைக்கு முன்பாகத்தான் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து செய்கிறார்கள். மூங்கில் கழிகளையும் மூங்கில் கீற்றுகளையும் கொண்டே தேர் கட்டப்படுகிறது. பக்தர்கள் தேரை சுமப்பதற்கு வசதியாக 2 வாரை கொண்டு தேர் அமைக்கப்படுகிறது. இந்த தேர் சுமார் 4 டன் எடையும் 25 அடி உயரமும் இருக்கும். இந்த தேருக்கு சக்கரங்கள் கிடையாது. அதற்கு பதிலாக 2 புறமும் வாரையை கட்டியிருப்பார்கள். அந்த வாரையின் மூலமாகத்தான் பக்தர்கள் தனது தோளின் மீது இந்த தேரை சுமந்து வீதிகளில் வலம் வருவார்கள். அந்த தேருக்கு மேல் தேர் தும்பைகளும் தேர் சீலைகளும் மற்றும் தோரணங்கள் மாவளைகள் ஆகியவற்றை கட்டி அலங்காரம் செய்திருப்பார்கள். தேர் கட்டப்பட்ட பிறகு தேருக்கு அலங்காரம் செய்வார்கள். நன்றாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் அழகுநாச்சி அம்மன் எழுந்தருள செய்வார்கள். அம்மன் எழுந்தருளிருக்கும் தேரை கங்கணம் கட்டி விரதம் இருக்கும் பக்தர்கள்தான் தூக்கி செல்ல வேண்டும். பக்தர்களின் ஆரவார முழக்கத்துடன் இசைவாத்தியங்கள் முழங்க பவனி வரும் தேரை காணும் போது ஏற்படும் பரவசத்திற்கு விவரிக்க வார்த்தைகளே இல்லை. முதல் நாள் மண்டகப்படி தொடங்கியவுடன் ஒவ்வொரு நாள் இரவிலும் ஸ்ரீ காயத்ரி அம்மன் அலங்காரம், ஸ்ரீ வைஷ்ணவ தேவி அலங்காரம், ஸ்ரீ பார்வதி அலங்காரம், ஸ்ரீ மகா மகிஷினி அலங்காரம், ஸ்ரீ கிருஷ்ண அலங்காரம், ஸ்ரீ துர்காதேவி அலங்காரம், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரம் என 7 நாட்கள் ஒவ்வொரு அலங்காரமாக அம்மன் வீதியுலா நடைபெறும். 8வது நாள் அன்று இரவு தூக்குத்தேர் உற்சவம் நடைபெறுகிறது. அதாவது மாலை 4 மணி அளவில் தூக்குத்தேர் அலங்கரிக்கப்பட்டு ஊரிலுள்ள காப்பு கட்டிய பக்தர்களோடு அனைவரும் சேர்ந்து தன்னுடைய தோளில் அந்த தேரை சுமந்து ஊரிலுள்ள எல்லா கிராமத்திற்கும் சென்று பின் ஆலயத்தை அடைவது இந்த திருவிழாவின் சிறப்பு அம்சமாகும். பண்டைய காலத்தில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் திடீரென்று தேர் மண்ணுக்குள் புதைய தொடங்கியதாம். பிறகு மண்ணில் புதைந்த அந்த தேரை தூக்கி மக்கள் தங்கள் தோளில் வைத்துக் கொண்டு கோவிலுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்களாம். அப்போதிலிருந்து தொடங்கப்பட்டதுதான் இந்த தூக்குத்தேர் திருவிழா என்பது செவிவழி செய்தி. அதை பின்பற்றத்தான் தமிழ்நாட்டில் அநேக ஊர்களில் இந்த தூக்குத்தேர் திருவிழா கிராம தேவதைகளுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாகரசம்பேட்டையில் முன்னர் அமைந்திருந்த ஆலயம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வந்தன. அப்போது இத்திருத்தலம் முழுமுதல் கடவுளும் நாகர்களின் அரசனுமான ஆதிசேஷனும் வழிபட்ட தலம் என்பதால் சேச கணேசபுரம் என்று பெயர் அழைக்கப்பெற்று வந்தது. பின் நாகர்களின் அரசன் ஆதிசேஷனும் வழிபட்டதை குறிக்கும் வகையில் நாக அரசன்பேட்டை என்று ஆனது. இறைவர் பெயர் நாகநாத பரமேஸ்வர சுவாமி. கிழக்கு நோக்கி திருக்கோவில் கொண்டுள்ளார். அம்பிகை நித்திய கல்யாண சுந்தரி. பெரிய கோயிலாக இருந்த இந்த கோயில் சிதிலமடைந்த பின் ஊர் மக்களால் தற்போது உள்ளபடி கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலுக்கு வந்த நாகநாதரை வழிபட்டால் விஷப்பாம்புகளால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அது மட்டுமல்லாமல் நாக தோஷத்தால் புத்திரபாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இறைவன் நாகநாதருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் நாகதோஷம் நிவர்த்தியாகி புத்திரபாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். அம்பிகை நித்திய கல்யாண சுந்தரி. இவள் தன் பெயருக்கேற்ப பெண்களின் திருமண தடையை போக்கி மனம் நிறைந்த குடும்ப வாழ்க்கையை அருள்வாள். பல்வேறு காரணங்களால் திருமண தடைபட்டுக் கொண்டிருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடந்தேறும். இக்கோவிலில் முக்கியமாக ஜுரஹரேஸ்வரர் என்ற லிங்கமூர்த்தியும் அவரது அம்பிகையும் உள்ளார். கடுமையான காய்ச்சலால் அவதிப்பட்டவர்கள் மிளகு ரசம் வைத்து ஜுரஹரேஸ்வரருக்கு நிவேதம் செய்து பிரசாதமாக பருகினால் எப்படிப்பட்ட கடுமையான காய்ச்சலும் விரைவில் நீங்கிவிடும் என்பது இப்பகுதி மக்களின் நிதர்சனமான உண்மையாக உள்ளது. பிரகாரத்தில் விநாயகர், முருகன் மற்றும் நாகர்கள் பிரதிஷ்டை செய்துள்ளனர். தெற்கு நோக்கி பைரவர் தனி சிறிய ஆலயமாக அமைந்துள்ளார். கருவறை கோட்டத்தில் தென்முக கடவுள் அழகுடன் உள்ளார். இவை அனைத்தையும் பார்க்கும்போது இந்த கோவில் பழமையானது என்பது நமக்கு கண்கூடாக தெரியும். இந்த தூக்குத்தேர் திருவிழா நடைபெறும் நாகரசம்பேட்டை என்பது கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து வலங்கைமான் செல்லும் வழியில் முடிகொண்டான் ஆற்றின் கரையில் வழியாக சென்று இந்த கிராமத்தை அடையலாம். மேலும் கும்பகோணத்திலிருந்து திருச்சிறை சென்று அங்கிருந்து ஆற்று வழியாக இந்த நாகரசம்பேட்டை கிராமத்தை அடையலாம்.
Visit, watch, like, subscribe and share our Tamil Gnanaboomi channels. Thank you.